மரம்பயம் மலைந்தவர் மதிப்பரு சருக்கனை நிறம் பசுமை செம்மையோடு இசைந்துணது நீர்மை திறம்பயன் உறும் பொருள் அருணாவர் அற்பயுரை தனி புறமையம் அமைந்தோ அறம் பயன் உரை தன்னை புறம்பயம் அமர்ந்தோ. திருச்சிற்றம்பலம். நாடே சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பால் நினைந்தோட்டும் தாயிசால பரிந்து நீ அது என்னுடைய பூனினை ஊருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலாந்த மாய நினை சோரிந்து உம்பயம் தீர்ந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கித்தேன் எங்கெழுந்தருளுவர் இனியே எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம். தென்னாடு போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீங்க ஆரம்பிக்கலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த திருப்புறமைங்கிற அற்புதமான கஷேத்திரத்தை பத்தி உங்களோட பகிர்ந்துக்கத்தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முதல்ல இது எங்க இருக்குங்கிறத பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் நகர்ல இருந்து வடமேற்க ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம் இது. இயற்கை எழில்மிக்க அழகான கிராமம். இந்த கிராமத்திலே இந்த திருத்தலத்திலே ஸ்ரீ இக்ஷுரஸவாணி அம்பிகாசம் சாட்சிநாத பரமேஸ்வருடைய பெரும் ஆலயமானது ஊருக்கு நடுநாயகமாக அமைந்து நாற்புறமும் ராஜ வீதிகளோடு அற்புதமாக காட்சி தரும் அழகிய கிராமம்.
இந்த திருத்தலத்திற்கு ஏகப்பட்ட புராண பெருமைகள், அதே மாதிரி வரலாற்று சிறப்புகளும் உண்டு. அதெல்லாம் நம்ம ஒண்ணுன்னா இங்க பாக்குறோம். எனக்கு சின்ன குழந்தைகள்ல இருந்து, என்னோட இளம் பிராயத்துல என்னோட விடுமுறை நாட்கள்ல அங்க திருப்புறம்பயத்துல தான் என்னோட சொந்த கிராமம் திருப்புறம்பியம். நான் இப்ப கும்பகோணத்துல இருக்கேன். யாராவது கோவிலுக்கு ஒரு காரோ ஏரோ வந்து என்ன விடுமுறை நாட்கள்ல உடனே கோயிலுக்கு போய் அந்த ஒவ்வொன்றை பத்தியும் சொல்லணுங்கிறது எனக்கு பெரிய அவா, எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறது நான் அதே மாதிரி ஒரு பழக்கம். இது இவங்க எல்லோடையும் இந்த வரலாற்றை பகிர்ந்துக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த திருத்தலத்துல முக்கியமானது சன்னதி பிரளயம் காத்த விநாயகர் சிவன் இக்ஷுரஸவாணி சாட்சிநாத பரமேஸ்வரர் ஆலயத்துல முழுமுதற்கடவுளான விநாயகர் பெருமான் பிரளயம் காத்த விநாயகர் என்ற பெயரிலே அருள்பாலிக்கின்றார். ஒவ்வொரு யுக முடிவிலும் பிரளய வெள்ளம் ஏற்பட்டு உலகமானது அழிந்து மீண்டும் சிருஷ்டிக்கப்படுவது உலக இயல்பு. அவ்வாறு கிருதயுக முடிவிலே இவ்வுலகமானது அழிந்து ஏழு கடலும் பொங்கி வருகிறது. இந்த தலத்திற்கு ஆதியிலே புன்னாகவனம் என்று பெயர். புன்னை மரக்காடாக இருந்ததால் புன்னாகவனம் என்று பெயர். சிவபெருமான் இந்த புன்னாகவனம் என்ற அற்புதமான கஷேத்திரம் இது பிரளய வெள்ளத்திலே அழியக்கூடாது என்று தன் திருமகன் விநாயகப் பெருமானிடம் கட்டளையிடுகின்றார். விநாயகப் பெருமான் தன் தந்தையின் சொல்லை சிறமேற்கொண்டு பொங்கி வந்த ஏழு கடலையும் ஓங்காரத்தை பிரயோகம் செய்து ஒரு கிணற்றினுள்ளே அடக்கி விடுகின்றார். ஏழு கடலும் அந்த கிணற்றிலே அடங்கியதால் அந்த கிணற்றிற்கு ஏழு கடல் கிணறு, சப்தசாகர கூபம் என்று பெயர். இவ்வாறு பிரளயத்திலிருந்து காப்பாத்தின உடனே கடல் தேவதையான வருண பகவான் தன்னோட உடம்புல இருந்து, அதாவது நத்தாங்கூடு, கிளிஞ்சல், கடல் நுரை, இதனால விநாயக பெருமானை பிரதிஷ்டை பண்ணி, அப்பா பிள்ளையாரப்பா இந்த ஸ்தலத்தை நீ காப்பாத்தினே, அதனால நீ உனக்கு பிரளயம் காத்த விநாயகர்னு அவர் அந்த விநாயகர் பெருமான் வழிபடுறார். இந்த தண்ணீர்னா பயஸ்னா தண்ணீர். இந்த தண்ணீர் ஊருக்கு புறமா அமைஞ்சதுனாலதான் இந்த ஸ்தலத்துக்கு புறம்பயம், திருப்புறம்பயம்னு பேர் வந்தது. ஆதியிலே புன்னாகவனம் என்ற கஷேத்திரம் இந்த பிரளயம் காத்த வரலாற்றினாலே திருப்புறம்பயம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த விநாயகர் பெருமான் நத்தாங்கூடு, கிளிஞ்சல், கடல் இவற்றால் அமைக்கப்பட்டு ஒரு சந்தன நிறத்திலே காட்சி தருவார். இந்த விநாயகர் பெருமானுக்கு எல்லா ஆலயங்களையும் இருப்பது போல் நித்தியப்படி அபிஷேகங்கள் கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை, அதுவும் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு இரவு மாலை 6ல இருந்து 7 மணிக்குள்ள தொடங்கி விடிய விடிய அபிஷேகம் நடைபெறும். எதால? தேனால் அபிஷேகம் நடைபெறும். விடிய விடிய தேன் அபிஷேகம் நடைபெறும். தேன் அபிஷேகம்னா எல்லா சுவாமிக்கும் பண்ற மாதிரி தேனை மேல கொட்ட மாட்டா.
ஒரு துணியில தோச்சு தோச்சு மேல விநாயகர் பெருமானுடைய திருமேனியில ஒத்திண்டே இருப்பா. இந்த பிள்ளையார் தெரியுது பாருங்க, ஒவ்வொரு துணியால உடம்பு முழுவதும் தோச்சுட்டு இருப்பா. இதே மாதிரி இரவு முழுவதும் பண்ணிட்டு இருப்பா. தேன் மட்டும்தான். அந்த தேன் கூரை நத்தாங்குடு கிழிஞ்ச கடலான அந்த விநாயகர் பிரான் தான் திருமேனியில அப்படியே உய்ந்துள்ளார். இப்ப சாதாரணமா நம்ம ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா உட்கார்ந்துட்டு இருக்கோம் ஆத்துல. ஒரு டிராப் தேன் விழுந்துன்னா அந்த இடத்துல எறும்பு வருமா இல்லையா? எறும்பு முக்கியம். ஆனா இந்த விநாயகர் பிரான் சன்னதியில அவ்வளவு தேன் புழங்குறது ராத்திரி பூரா, ஈ எறும்பு எதுவுமே கிட்டக்க வராது. அந்த ஒரு நள்ளிரவு 12 1 மணிக்கு அந்த தரிசனத்தை பார்க்கணும். தேன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் திருமேனி முறை தேன் நிறைந்து அந்த தீபாராதனை செய்யும் பொழுது செம்பவள மேனியராக அற்புத காட்சி தருவார். இதே மாதிரி அபிஷேகம் நடந்து அதிகாலை 4 மணிக்கு அபிஷேகங்கள் நிறைவுற்று எல்லா அபிஷேகமும் நடக்கும். எல்லா அபிஷேகம் நடந்து தண்ணீரால் நீரானும் அபிஷேகம் நடந்து அபிஷேகம் நிறைவுறும். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் அபிஷேகம், அடுத்த விநாயகர் சதுர்த்தி தான் அபிஷேகம். நித்தியபடி பூஜை ஆராதனைகள் எல்லாம் உண்டு, அலங்காரங்கள் உண்டு. இந்த தேனபிஷேகம் அதிகாலை நிறைவுற்றதும் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நிறைவுற்று ஆலய பிரகாரத்திலே வலம் வந்து பூஜைகள் நிறைவுறும். இந்த தேனபிஷேகத்தை என்ன சிறப்புன்னா, அந்த தேனபிஷேகத்தை யார் யார் தரிசனம் பண்றாலோ, தரிசனம் பண்ணி என்ன பிரார்த்தனை பண்றாலோ அந்த வரங்கள் எல்லாம் அடுத்த ஆண்டு தேனபிஷேகத்துக்குள்ள மகா பெருமான் நிறைவேற்றி வைக்கிறார் தேனபிஷேக பெருமான். இதனால ஆண்டுக்காண்டு கூட்டம் நிறைவேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்தியாவெங்கிலிருந்து வடநாட்டிலிருந்து வந்து இங்கே தரிசனம் செய்கின்றார்கள். இது விநாயகர் பெருமானுடைய மகிமை. நீங்க எல்லாருமே இந்த தேனபிஷேகத்துல அடுத்த வருஷம் கலந்துக்கணுங்கிறது என்னோட பிரார்த்தனை. சுவாமி சிவன் சாட்சிநாத சுவாமி, அம்பாளோட பேரு இக்ஷுரஸவாணி. சாட்சிநாத சுவாமி அப்படின்னு ஏன் பேர் வந்தது? இப்ப மாமா சொன்னா இதே மாதிரி சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோன்னு திருவிளையாடல் படத்திலே வருகின்றது அல்லவா? அந்த புராணத்தை நாம் இப்ப பார்ப்போம். பாண்டிய நாட்டுல ஒரு வணிகன் இருந்தா, பொற்கொல்லன் சொல்லுவா, ரத்னகுப்தன் பேர். அவன் தன்னுடைய வியாபார விருத்திக்காக காவிரி பூம்பட்டினத்திற்கு வந்து அங்கே தன்னுடைய தாய் மாமனாகிய வசந்தகுப்தன் வீட்டிற்கு வருகிறான். அங்கே தங்கியிருந்து தன்னுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காக நகைகள் வாங்கி விற்று அதை செய்து கொண்டிருக்கின்றான். அத்தருணத்திலே அந்த வசந்தகுப்தன் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக இறந்து விடுகின்றான். அவனுக்கு ஒரே மகள் ரத்னாவளி. அவன் இறக்கும் தருவாயிலே பக்கத்தில் இருந்த உறவு முறைகளிடம், என்னுடைய பெண் ரத்னாவளியை இந்த என்னுடைய மருமகன் ரத்னகுப்தனுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும், தன்னுடைய சொத்துக்கள் பூர அவனுக்கு போய் சேர வேண்டும் என்று சொல்லி பரகதி அடைகின்றார். உறவு முறைகள் ரத்னகுப்தன் வந்து சொன்னதும் அவன் சொல்லுகிறான், நான் மதுரை என்னுடைய சொந்த ஊர், மதுரைக்கு சென்று அங்கே திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று சொல்கிறார். இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த மதுரையில அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. அந்த காலத்துல பாலிகம் இருந்ததுனாலேயோ என்னவோ தெரியல, இவ இந்த பொண்ணையும் நான் அழைச்சின்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். ஸ்தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டே போறா. கும்பகோணம், அடுத்தாப்புல கொட்டையூர், இன்னம்பர்னு ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கு. அந்த இன்னம்பர் ஸ்தலத்தை தரிசனம் பண்ணிட்டு அங்க தங்கலான்னு நினைக்கும் போது அப்ப என்ன சொல்றா, பக்கத்துல திருப்புறம்பயம் கஷேத்திரம் இருக்கா, அங்க போய் தரிசனம் பண்ணி தங்கலான்னு போறா. போயிட்டே இருக்கும்போது கிளம்பும் பொழுது அவளுக்கு ஒரே சகுன தடையா இருக்கு. அந்த பொண்ணு சொல்றா, நம்ம காலம்புற போலாம் அப்படின்னு. அந்த வணிகன் சொல்றான், நம்ம போறது சிவபெருமான தரிசனம் பண்ண போறோம், இதுலயே சகுனம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மீறி ஆயிடுச்சுன்னு வரா. திருப்புறம்பயம் வந்து சேருகிறார்கள். அங்கே சாட்சிநாத பெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செய்து அங்கே உள்ள மடைப்பள்ளியிலே உணவருந்தி, அங்கே இருந்த கிணற்றிலே தாகத்திற்கு தண்ணீர் அருந்தி, இரவு வன்னிமரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வன்னி மரத்தடியிலே இரவு படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடுநிசியிலே ஒரு நல்லரவம் வந்து அந்த அரதனகுப்தனை ரத்னகுப்தனை தீண்ட அவன் அங்கே இறந்து விடுகின்றான். இதை கேட்டு அதிர்ச்சியுற்ற ரத்னாவளி அம்பாளிடம் சென்று புலம்புகின்றாள். அம்மா, என்னுடைய தந்தையாரோ அங்கே இறந்து விட்டார், நான் இவரை நம்பிதான் வந்தேன், இவரை என்னுடைய கணவராக ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்றேன், இவரை எனக்கு இங்க இந்த தளத்திலே எடுத்துக்கொண்டாயே, நான் என்ன செய்வேன் என்று கதறுகின்றாள். அம்பாளுடைய அருளினாலே சிவபெருமானிடம் அம்பாள் முறையிட சிவபெருமான் அங்கே அவர்களுக்கு காட்சி தந்து அந்த அரதனகுப்தனை ஒரு விஷம் எடுக்கும் ஒருவரை போல, வயோதிகனை போல வந்து விஷத்தை முறித்து அந்த ரத்னகுப்தனை காப்பாற்றுகின்றார். ரத்னகுப்தன் உயிர்ப்பித்த உடனே அவர்களை நீங்கள் இதே மாதிரி ஏம்மா சொல்றா, இது மாதிரி நாங்க மதுரைக்கு போயிட்டு இருக்கோம் கல்யாணம் பண்ணிக்கிறது. ஏன் அங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாரு. இல்ல இது மாதிரி அங்க பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். இல்ல இல்ல, இங்க உயிர் பிச்சை உயிர் இந்த பொண்ணு வந்து ரத்னாவளி வெறும் பதிவிரதா சிரோன்மணி, அவளோட பக்திக்காக தான் உன்னை காப்பாத்தினேன், உன்னோட ஆயுள் முடிஞ்சு போச்சு, ஆனா அவனை காப்பாத்திருக்கேன், அவளை இங்கேயே நீ கரம் பிடிக்கணும் என்று சிவன் சொல்ல, அவருடைய ஆணையை ஏற்று அங்கேயே திருமணம் முடித்து மதுரை திரும்புகின்றார்கள். மதுரை திரும்பினாலும் இவர்கள் இரண்டு குடும்பமாக இருந்து பிற்காலத்திலே ஒருவருக்கொருவர் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டு வந்ததை தெரிந்து அந்த மூத்த மகள் அங்கே உள்ள பஞ்சாயத்திடம் முறையிடுகின்றாள். இவள் ஓடி வந்தவள் என்று சொல்லி அவருடைய நடத்தையை தவறாக பேசி முறையிடுகின்றாள். எல்லோரும் அவளை ஏசுகின்றார்கள். அப்பொழுது அவள் சொல்லுகின்றாள், எனக்கு திருப்புறம்பியம் என்னும் தலத்திலே திருமணம் நடந்தது இவருடன் என்று கூற, அவன் இந்த திருமணத்துக்கு யார் சாட்சி என்று கூற கேட்க, சுவாமிதான் சாட்சி என்று சொல்கிறாள். சுவாமி சாட்சி சொல்றதா? இதுல இருந்தே நீ சொல்றது பொய்ன்னு தெரியுதுமா, ஏமா இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு இன்னும் பழித்து பேசுகின்றார்கள். இந்த பழிச்சொல்லை தாங்காமல் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று அங்கே கதறுகிறாள். அன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சு இங்க இப்படி பேசுறாங்களேன்னு பார்த்துட்டு இருக்கியேங்கிறான். அங்கேயே விரதமிருந்து படுத்து தூங்கி விடுகின்றாள். அதிகாலையிலே சிவன் அசரீரியாக ஒழித்து உன்னுடைய மூத்த அரதன் ரத்னகுப்தனுடைய மூத்த சம்சாரம் மற்றும் பஞ்சாயத்தார்களை இங்கே ஆலயத்தின் ஈசான பாகத்திற்கு அழைத்து வருமாறு கட்டளை இருக்கின்றார். எல்லோரும் வந்து சேருகிறார்கள். அதிகாலையிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஈசான்ய பாகத்திலே சிவபெருமானும் அம்மையும் காட்சி தருகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்லாது அங்கே வன்னிமரம், மடைப்பள்ளி, கிணறு எல்லாம் தோன்றுகின்றன. சிவபெருமான் சொல்லுகின்றார், பெருமான் இந்த ரத்னகுப்தன் என்னும் மனிதனுடைய விதி முடிந்து உயிர் பிரிந்தது. ஆனால் இந்த பதிவிரதா சிரோன்மணி என்னுடைய பக்தை ரத்னாவளிக்காக இந்த உன்னுடைய கணவனை உயிர்ப்பித்தேன் என்று மூத்த சம்சாரத்திலே சொல்லி, நான் தான் அங்கே திருமணம் செய்து வைக்க சொன்னேன், அவர்கள் திருமணம் அங்கேதான் நடந்தது என்று சொல்ல, அதற்கு சாட்சியாக அக்னிக்கு இடமான மடைப்பள்ளியும் நீர் அருந்தக்கூடிய கிணறும், அக்னி கிணறு சாட்சியாக நடந்தது, மரம் வன்னி மரம் சாட்சியாக இருந்தது, இறைவனுடைய சாட்சியாக இருந்தது என்று சொல்ல அவை அத்தனையும் இங்கே பிரத்யட்சமானது. இவர் இப்ப என்னாச்சு, இவளை பொறுத்த பழிச்சவா, அம்மா நீ எவ்வளவு பெரிய பக்தியம்மா, உனக்காக எங்களுக்கெல்லாம் சுவாமி காட்சி கொடுத்திருக்கார், எல்லாருக்கும் நடக்குமா இது அப்படின்னு சொல்லி அவளை ரொம்ப கொண்டாடுறாங்க. இதுதான் திருவிளையாடல் புறத்து 64வது திருவிழா, பரஞ்சோதியார் திருவிளையாடல் புறத்துல 64வது திருவிளையாடல். இன்னைக்கும் சுந்தரேஸ்வரர் பிரகாரத்துல மதுரையில போனேன்னா கற்றளி உருவத்துல ஒரு சிவலிங்கம், ஒரு கிணறு மாதிரி அமைப்பு சல்லடை போட்டு மூடி இருக்கும், சொதையால ஒரு வன்னி மரம் இருக்கும். நிஜமாய ஒரு வன்னி மரம் இருந்தது. திருமலை நாயக்கர் திருப்பணி பண்ணும் பொழுது ஆலயத்துக்குள்ளே இந்த மரம் இருந்தால் ஆலயத்திற்கு இடையூறாயிருக்கும் என்று அதை அப்புறப்படுத்தி வேறு இடத்திலே வைத்துவிட்டு அந்த இடத்திலே சுதையால மரம் செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் போனால் தரிசனம் எல்லாம் கிணறு, லிங்கம், வன்னி மரம் இன்னும் இருக்கின்றது மதுரையில். நான் சாட்சி பிறந்ததால சாட்சிநாத சுவாமி என்று சுவாமி போற்றப்படுகின்றார்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகிலுள்ள திருப்புறம்பியம் என்கின்ற கிராமத்தில் உள்ள சாட்சிநாதேஸ்வர சுவாமி இக்ஷுரஸவாணி ஆலயத்தின் மகிமைகளை நம்ம இப்போ கேட்டு மகிழ்ந்தோம். இதனுடைய அடுத்த பகுதியை அடுத்த வீடியோவிலையும் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு செல்வதற்கான வழி, கான்டாக்ட் நம்பர் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. கேட்டு அந்த தேனபிஷேக பிள்ளையாரை தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம்.